காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி எண்பத்தி மூன்று. ஆரோக்கிய வளர்ச்சிக்கும் உதவி. அறிவு வளர்ச்சி, குண வளர்ச்சி மாத்திரம் இல்லாமல் தேக ஆரோக்கிய அபிவிருத்தியும் கலந்து இருப்பதை கவனிக்க வேண்டும். காலங்கார்த்தாலே எழுந்து குளிர்ந்த நீரில் ஸ்நானம் செய்து பிராணாயாமம், சூரிய நமஸ்காரம் பண்ணுவதில் புத்தி சக்தியும் ஹிருதய சுத்தியும் விருத்தியாவதோடு தேக ஆரோக்கியமும் நல்ல வளர்ச்சி பெறும். குருவுக்காக விறகு வெட்டி கொண்டு வருவது போன்ற வேலைகளில் இதேபோல ஒரு பக்கம் மனசில் எளிமை உண்டாவதோடு மறுபக்கம் சரீரத்திலும் வலிவு ஏற்படும். ஒரு மனுஷ ஜீவன் என்றால் அவனுக்கு தேகம், புத்தி, ஆத்மா என்று மூன்று இருக்கிறது. மூன்றையும் நல்ல முறையில் வளர்ப்பதாக பழங்கால கல்வி முறை இருந்திருக்கிறது. மிகவும் பூர்வ காலத்தில் நம்மிடம் இருந்த எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி இவ்வளவும் சொன்னேன். இன்னும் அநேக விஷயங்களும் இருக்கின்றன. எனக்கே தெரியாமல் எவ்வளவோ இருக்கும்.